அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாபா வங்கா அவர்களினுடைய கணிப்பின்படி 2025 இந்த 3 ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கை மாறப்போகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்புமுனையாக இந்த காலம், இந்த ஆண்டு இருக்க பெறப்போகிறதாம். அந்த 3 ராசிக்காரர்கள் யார் யார், உங்களுடைய ராசியும் இந்த 3 ராசிக்காரர்களில் இருக்கிறதா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாபா வங்கா அவங்க உலகத்தில் எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய ஒரு தீர்க்கதரிசிகளில் மிகவும் பிரபலமான ஒருவர் தான் பாபா வங்கா அப்படின்னு சொல்லலாம். இந்த பாபா வங்கா பல்கேரியாவை சேர்ந்தவங்க. இவங்க சிறு வயதிலேயே விபத்து ஒன்றின் மூலமாக பார்வையை இழந்திருக்காங்க. இந்த விபத்திற்கு பிறகுதான் இவங்களுக்கு எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய ஆற்றல் கிடைச்சிருக்கு. இதுவரைக்கும் இவங்களுடைய பல கணிப்புகள் சரியாகவே நிகழ்ந்திருக்குங்க. அதில் பார்த்தோன்னா 1997 இளவரசி டயானாவினுடைய மரணம், 2021 நியூயார்க் இரட்டை கோபுரங்கள் மீதான தாக்குதல், ரஷ்யா உக்ரைன் போர் போன்றவை குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இது தவிர பாபா வங்கா இன்னும் ஏராளமான சம்பவங்களை கணித்திருக்காங்க, அதுவும் நடந்திருக்குங்க. இதனால உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் பாபா வங்காவின் எதிர்கால கணிப்புகளை தெரிந்து கொள்ள ஆவல் கொண்டிருக்காங்க. இவங்களுடைய கணிப்புகள்ல சில மோசமானவையாக இருந்தாலும் சில நல்ல சம்பவங்களும் நடந்திருக்கிறது. பாபா வங்கா எதிர்காலத்துல நடக்கக்கூடிய சம்பவங்களை மட்டும் கணிக்கல, எந்த ஆண்டுல எந்த ராசிக்காரர்களுக்கு நன்றாக இருக்கும் அப்படின்னும் கணிச்சிருக்காங்க. அந்த வகையில இந்த 2025வது ஆண்டு சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான ஆண்டாகவே இருக்க பெறப்போகிறது. இவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை அடைய போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்களுடைய வாழ்க்கையில சிறப்பான பலன்களையும் கிடைக்க பெறப்போகிறது. சிறப்பான ஆண்டாகவும் இந்த 2025வது ஆண்டு இருக்க பெறப்போகிறது அப்படின்னு கணித்திருக்காங்க. தற்போது அந்த அதிர்ஷ்ட ராசிக்காரர்கள் யார் யார், அதிலும் குறிப்பாக இந்த 3 ராசிக்காரர்களை சொல்லலாம். இந்த 3 ராசிக்காரர்கள் யார் யார், உங்களுடைய ராசியும் இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதில் நாம் முதல்ல பார்க்க போகிற ராசி பார்த்தோன்னா மேஷ ராசிக்காரர்கள். மேஷ ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 2025வது ஆண்டில் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பல மாற்றங்களை அவர்கள் காணப்போகிறார்கள் அப்படின்னு தான் சொல்லணும். எவ்வளவு அதிகமாக மாறுகிறதோ அவ்வளவு கவனிக்கக்கூடியதாகவும் இருக்க பெறுமா. இந்த ஆண்டில் இந்த ராசிக்காரர்கள் மனதில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயமும் இருக்குங்க.
எல்லாம் நல்லதுக்கு அப்படிங்கிறது தாங்க. இந்த ஆண்டில் வாழ்க்கையில் நம்ப முடியாத எவ்வளவோ பெரிய மாற்றத்தை கண்டாலும் அதை கண்டு அஞ்சாமல் அதை நம்பிக்கையுடன் ஏற்று வாழ வேண்டியது அவசியமான ஒன்று. மேலும் இந்த ஆண்டானது தங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்புமுனையாகவும் இருக்க பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த காலகட்டத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பலவிதமான இன்னல்கள் குறைய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. வாழ்வாதாரம் உயர்ந்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இன்றைய காலகட்டம் தங்களுக்கு அமையப்பெறும். இந்த ஆண்டில் பலவிதமான பலன்கள் தங்களுக்கு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அந்த வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் நற்பலன்களை உங்களால் அடைய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள்லையும் நிறைய மாற்றங்கள் ஏற்படுமா. அதில் நல்லது கெட்டது அப்படின்னு இரண்டும் கலந்தவாறு இருக்க பெற்றாலும் நீங்கள் அது எந்த மாற்றமாக இருந்தாலும் அப்படியே ஏற்றுக்கொண்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் இது ஒரு சிறப்பான ஆண்டாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எல்லாமே தங்களுடைய வாழ்க்கையில் நடைபெறுவது நல்லதுக்கு அப்படின்னு எடுத்துக்கோங்க. இந்த நேரத்தில் நம்பிக்கையுடனும் தைரியத்துடனும் செயலாற்றுவீங்க அப்படின்னும் சொல்லலாம். எதற்கும் பயப்படாமல் வாழ்க்கையில் நல்ல நல்ல முடிவுகளை எடுப்பீங்க. சில முடிவுகள் விபரீதத்தை ஏற்படுத்தினாலும் பல முடிவுகள் நல்ல பலன்களையே உங்களுக்கு தரும் அப்படின்னும் சொல்லலாம். இருந்தாலும் இந்த காலம் அப்படிங்கிறது தங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிரடியான மாற்றங்களையும் அனுபவ பாடங்களையும் கொண்டு வரப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் உடல் ஆரோக்கியம் ரீதியாக இந்த காலம் இந்த ஆண்டு அப்படிங்கிறது ஓரளவுக்கு தான் சிறப்பாக இருக்கிறது அப்படின்னும் சொல்லலாங்க. இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி பார்த்தோம் அப்படின்னா மிதுனம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 2025வது ஆண்டில் எவ்வளவு படைப்பாற்றலை வெளிப்படுத்துகிறீர்களோ அவ்வளவு வெற்றியை நீங்கள் பெறப்போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். மற்றவர்கள் வழக்கமாக பின்பற்றக்கூடிய பாதையை தேர்ந்தெடுத்து செல்லாமல் உங்களுடைய உள்ளுணர்வு சொல்வதை கேட்டு நடந்தா நிச்சயம் வெற்றி பெறலாம். இந்த ஆண்டுல மிதுன ராசிக்காரர்கள் திட்டமிட்ட வேலைகள் அனைத்துமே வெற்றிகரமாகவே நடந்து முடியும். மொத்தத்தில் மிதுன ராசிக்காரர்கள் இணக்கமாக இருக்க முயற்சித்தா சிறப்பான ஆண்டாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். 2025வது ஆண்டுல வருமானத்துல நல்ல உயர்வையும் மேன்மையையும் நீங்க காண்பீங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆண்டுல இவர்கள் ஒவ்வொரு துறையிலையும் செழிப்பான வளர்ச்சியை காணப்போகிறாங்க. தொழில் மற்றும் வியாபாரம் ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை அடைய போகிறாங்க. கடந்த காலத்தை விட இந்த ஆண்டு பல வகைகளில் யோகமான பலன்களை கொடுக்க பெறப்போகிறது. தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் இரண்டுமே நற்பலன்களை தருவதோடு இரட்டிப்பு லாபத்தை தருவதோடு அதன் மூலமாக அதிர்ஷ்டமும் தங்களுடைய வாழ்வாதாரம் உயர்ந்து காணப்படக்கூடிய வாய்ப்பும் இருக்க பெறுகிறது. சில பேருக்கு எதிர்பாராத அளவில் நல்ல லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கப்பெறுகிறதுங்க.
நிதி ரீதியாக இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பாகவே அமையும் அப்படின்னும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் நம்ப முடியாத பல அதிரடியான மாற்றங்கள், பெரிய பெரிய மாற்றங்கள் ஏற்பட போகிறது. அந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது கவலைக்குரியதாக இருக்க பெற்றாலும் உங்களுக்கு ஒரு விதத்தில் அது சாதகத்தையும் ஏற்படுத்தும். அப்படிங்கிறதுனால எந்த மாற்றமாக இருந்தாலும் அதை கண்டு நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமோ அல்லது அச்சப்பட வேண்டிய அவசியமோ குழப்பம் கொள்ள வேண்டிய அவசியமோ இல்லைங்க. அதை நம்பிக்கையுடன் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தீங்க அப்படின்னா இந்த ஆண்டு ஒரு மிகச் சிறப்பான ஆண்டாகவே தங்களுடைய வாழ்க்கையில் இருக்க பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டத்தில் பல வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா நல்ல நல்ல விஷயங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சில விஷயங்களில் பார்க்கும்போது ஏற்றத்தாழ்வுகள் இருக்க பெற்றாலும் அதில் பெரும்பாலும் உங்களுக்கு பாதிப்பு எதுவும் இருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். உடல் ஆரோக்கியம் ரீதியான சிறப்பாக இருக்க பெற்றாலும் இந்த காலத்தில் அதிகப்படியான மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி பார்த்தோன்னா ரிஷபம்ங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு 2025வது ஆண்டு அதிர்ஷ்டமான ஆண்டாகவே இருக்குமா. ஏன்னா இந்த ஆண்டில் இவர்கள் ஒவ்வொரு துறையிலையுமே செழிப்பை காண போகிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் அதாவது நீண்ட கால கடின உழைப்பிற்கான பலன் இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு கிடைக்க பெற போகிறது அப்படின்னு சொல்லலாம். என்றோ செய்த முதலீடின் காரணமாக, அதிர்ஷ்டத்தின் காரணமாக இந்த ஆண்டு உங்களுக்கு அந்த முதலீட்டின் பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு சிறப்புக்குரிய ஆண்டாகவும் தங்களுடைய வாழ்க்கையில் அமைய பெற போகிறதுங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் பல்வேறு வகைகளை அனுகூலங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்க பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாம். மேலும் இந்த நேரத்தில் சின்ன சின்ன விஷயங்களில் நிறைய நற்பலன்கள் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய கடின உழைப்பிற்கான பலன் நிச்சயம் நீங்கள் கிடைக்கப்பெறுவீங்க. இதுவரைக்கும் குறைவான வருமானத்தை நீங்கள் கொண்டிருக்கீங்க அப்படின்னா இந்த 2025வது ஆண்டில் பார்த்தோம் அப்படின்னா வருமானத்தில் நல்ல உயர்வை நீங்கள் காண போகிறீங்க. முதலீடு செய்வதாக இருந்தால் புத்திசாலித்தனமாக யோசித்து நீங்கள் முதலீடு செய்ய பாருங்க. எதிர்பாராத அளவில் நல்ல லாபத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பெறுவீங்க. மொத்தத்தில் இந்த ஆண்டு நிதி ரீதியாக உங்களுக்கு சிறப்பான ஆண்டாகவே இருக்கப்பெற போகிறது அப்படின்னும் சொல்லலாம். மேலும் இந்த காலகட்டத்தில் பல்வேறு வகையில் நற்பலன்கள் கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்பாகவும் அமையப்பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் அதிரடியான மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டானது தங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தோன்னா ஒரு திருப்பு முனையாகவும் இருக்கப்பெறும் அப்படின்னும் சொல்லலாம். இந்த ஆண்டில் நீங்கள் மனதில் கொள்ள வேண்டிய அனைத்து விஷயமும் மனதில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் ஒன்றன் பின் ஒன்றாக எந்தவித பிரச்சனையும் இடையூறும் இல்லாமல் உங்களுக்கு நடப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் உங்களுடைய உள்ளுணர்வு சொல்வதை கேட்டு இந்த காலகட்டத்தில் இந்த ஆண்டில் நீங்கள் நடந்து கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒவ்வொரு காரியத்திலையும் நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் பாபா வங்கா அவர்களின் கணிப்பின்படி இந்த ஆண்டு அப்படிங்கிறது மிகச் சிறப்பான ஆண்டாகவும் நிதி ரீதியான பல மாற்றங்களையும் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய வகையில் இந்த காலம் இருக்கப்பெற போகிறது அப்படின்னு நான் சொல்லணும்.